அகிலாதிரன் வீடு எடுக்க போலாமா? போலாமா? வாங்க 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 வாங்க. பாப்பா இருக்கும், பெருக்கானால எதுவுமே போதாது. அதனால வந்துட்டு இதுக்குள்ள வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, எல்லாருமே வெளியே வந்துட்டாங்களா? ரெண்டு கோழிகள், ஒரு பொன்ற கோழியும் ஒரு கா கோழியும் பாத்தீங்கன்னா மேல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. நல்லா பழகுவாங்க. இப்ப பாருங்க, அந்த பக்கம் தாண்டறதுக்கு வந்துட்டு மேல ஏறிட்டு இருக்காங்க. திறந்துட்டோம் அப்படின்னா எல்லாரும் அந்த பக்கம் ஓடிடுவோம். என்ன சந்தோஷம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இப்ப வந்துட்டு கோழி பண்ணையில முழுசாவுமே கோழிகளாவே வந்துருச்சு. அதுதான் எனக்கு இருக்கிற பெரிய சந்தோஷம். இப்ப வந்துட்டு குஞ்சுகளுக்கு நம்ம தீன் போட்டுடலாம். அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த கத்துற சத்தமெல்லாம் நிற்கும். கோழிகள் நிறைய இருக்கிறப்ப வந்துட்டு தீவனத்தை நிறைய இடத்துல போடணும். அப்பதான் வந்துட்டு இதுக்குள்ள சண்டை இல்லாம இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி கோழி, அதாவது வந்துட்டு அந்த கண்ணாடி விரியன் பாம்புல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி கட்டுகள் வந்துட்டு நிறைய இருக்கும். அதனால இது வந்துட்டு கண்ணாடி கோழி. கீழே பாருங்க, நம்ம தீன் போட்டு வச்சா கூட அந்த தீவனத்தை எடுத்து அது கீழே போட்டா தான் அவருக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? ஒரு பன்னெண்டு குஞ்சாட்டை பொரிச்சிச்சு. அந்த குஞ்சுகளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த கோழி கரெக்டா குஞ்சுகளை வந்துட்டு நல்லா பாத்துக்குது. மரம் ஃபுல்லாவுமே வந்துட்டு உங்களுக்கு பழங்களா தான் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே கருவேப்பிலம் பழங்கள் தான். அப்படியே கீழ இருந்து மேலே வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே பழங்களா தான். ரொம்ப சூப்பரா நல்லா அழகா இருக்குது. இதுக்காக படுத்துட்டு இருக்காங்களா? சுத்தமான பூதி பாருங்க, ஒரு முட்டை வச்சுட்டாங்க. இந்த முட்டையை வந்துட்டு நம்ம எடுத்து பாதுகாப்பா வச்சிருவோம். மழை காலத்துல வந்துட்டு நம்ம தண்ணி தனியா வச்சா கூட இங்க பாருங்க, இந்த மாதிரி அழுக்கு தண்ணி தான் குடிக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாடு கட்டுன்னு சாணி தண்ணி தான். அப்படின்னா வெகு வெகுன்னு தான் வரும். இதுலயே வந்துட்டு நம்ம முன்னத்து நாள் தொட்டியெல்லாம் கழுவி வச்சிடுறது. இங்க பாருங்க பாருங்க எப்படி தண்ணி குடிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி சுத்தமா இருக்கணும். அகிலாதிரன் வீடு எடுக்க போலாமா? போலாமா? வாங்க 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 வாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்ல மழை. நீலகிரி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா சரியான மழை. காலையிலேருந்து நம்மளுடைய கோழிகளுக்கு எல்லாமே தீன் போடுறக்கே வர முடியலைங்க, அந்த அளவுக்கு மழை. இப்போ பாத்தீங்கன்னா மகிழாதிரி நான் கூப்பிட்டேன், வாசாமி தீன் போடுறதுக்கு போல அப்படின்னு சொல்லி தலைவர் பாத்தீங்க அப்படின்னா ரெடி ஆயிட்டாரு. இப்போ வந்து நம்மளுடைய கோழிகளுக்கெல்லாம் தீன் போட போறோங்க. நைட்டு அடைச்ச வச்ச கோழிகள் கூட இன்னுமே நம்ம வந்து திறந்தே விட கிடையாது. அதே மாதிரி கோழிகள்லாம் பாருங்க எல்லாமே மேலே வந்துட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பசி எடுத்துருச்சு. சரி அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய கோழிகள் வந்துட்டு நம்மளுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க காலையில ஆச்சுன்னா. ஏன்னு கேட்டீங்கன்னா தீன் போடணும்ல, அதனாலதான். பாருங்க அப்படி கோழிகள் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்க, நல்ல ஈரமா தான் இருக்குதுங்க. ஆஹ் இதெல்லாம் பாருங்க, சாவல் எல்லாமே இதுல இருக்காங்க. அப்புறம் இதுல வந்து அரைக்கோழி இருக்காங்க, அவங்களும் வெளியே வர்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க இவங்க இதுலதான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கோழிகளுக்கு மேல ஆட்டு இருக்கிறாங்க. இதுலதான் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். பெருக்கானால எதுவுமே போதாது. அதனால வந்துட்டு இதுக்குள்ள வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்களா? எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருவடை கோழிகள் தான். நம்ம பண்ணைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நம்ம பெருவடை koli pannai தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நிறைய இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாமே எப்படி தீன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்க்கல வாங்க சொல்லி பாருங்க. எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு தீவனத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே தீவனம் வந்துட்டு நம்ம இப்போ போட போறோம். மேலே பாருங்க ரெண்டு கோழிகள், ஒரு பொன்ற கோழியும் ஒரு கா கோழியும் பாத்தீங்கன்னா மேலே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம புறாக்களும் இருக்குது. புறாக்களை கூண்டு பாத்தீங்க அப்படின்னா இங்கே தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்க பாருங்க புறா கூண்டு வந்துட்டு க்ளோஸ்ல தான் இருக்குது. நைட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா சரி, ஏதாவது எலிகிளி பூந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க நம்மளுடைய பூதி கோழி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி காக கோழி இங்க பாருங்க, சேவல் எல்லாமே எப்படி இருக்குதுன்னு பாருங்க. மற்ற கோழிகள் எல்லாமே ரெடியா இருக்குது. எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்பி வேலியை குதிச்சு வெளியே போறதுக்காக தான் பாத்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணையில எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நிறைய கூண்டுகள் வச்சிருக்கிறோம். எதுக்காக கூண்டுகள் சொல்லி கேட்டீங்க அப்படின்னா குஞ்சு வளர்த்துறதுக்காக தான் நம்ம கூண்டுகள் வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு கோழியுமே தனித்தனியா நம்ம குஞ்சுகள் வளர்த்திட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இங்க பாருங்க, எல்லாருமே அப்படி பக்கத்துல வந்துட்டாங்களா, நல்லா கை பழக்கம் தாங்க, எல்லாமே நல்லா பழகுவாங்க. இப்ப பாருங்க, அந்த பக்கம் தாண்டறதுக்கு வந்துட்டு மேலே ஏறிட்டு இருக்காங்க. திறந்துட்டோம் அப்படின்னா எல்லாரும் அந்த பக்கம் ஓடிடுவாங்க. இங்க வந்துட்டு மழை காலம் அப்படிங்கிற காட்டிக்கு வந்துட்டு கோழிகளுக்கு இன்னைக்கு வந்துட்டு ஃபுல்லாமே கம்பெனி தீவனங்கள் கொடுத்துடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மற்ற நாளாக இருந்தால் கூட கம்பு, ராய், அரிசி அந்த மாதிரி போடலாம். இங்க பாருங்க தீவனம், இது வந்து நாட்டு கோழிக்குன்னு சொல்லிட்டு எஸ்கேஎம்ல கிடைக்கக்கூடிய தீவனம். இதை வந்துட்டு நம்ம குஞ்சுகளுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்துட்டு போட போறோம். எல்லாருமே வந்து ரெடியா இருக்கிறாங்க. எல்லாம் மழை பெஞ்சிருச்சு, எனக்கு இன்னுமே தீன் போடாம இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டெல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. முதல்ல குஞ்சுகளுக்கு போட்டு வந்தல, ஏன்னா குஞ்சுகள் தான் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கத்திட்டு இருக்கிறாங்க. வாங்க அப்படி இன்னொரு கூண்டுலையுமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது குஞ்சுகளாட்டு நம்ம மூடி வச்சிருக்கிறோம். இந்த கூண்டு பாருங்க, இதுல இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா பாருங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. என்ன சந்தோஷம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்ப வந்துட்டு கோழி பண்ணையில முழுசாவுமே கோழிகளாவே வந்துருச்சு. அதுதான் எனக்கு இருக்கிற பெரிய சந்தோஷம். இப்ப வந்துட்டு குஞ்சுகளுக்கு நம்ம தீன் போட்டுடலாம். அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த கத்துற சத்தமெல்லாம் நிக்கும். வாங்க அப்படியே போய் குஞ்சுகளுக்கு தீன் போடலாம். ரொம்ப நம்ம நப்பி வச்சோம்னா போதுங்க. குஞ்சுகள் வந்துட்டு கொஞ்சம் கத்துற சவுண்ட் எல்லாம் கம்மியாயிரும். இதுதான் பாத்தீங்கன்னா கோவக்காரியோட குஞ்சுகள் இதுல இருக்கிறது பூராவுமே. பாருங்க, இவங்களுக்கு வைக்கல ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இந்த தீவன தொட்டி எல்லாமே வெளியே எடுத்து வச்சிருவாங்க. ஒரு டைம் நம்ம கழுவிடுவோன்னு, ஏன்னா டெய்லியுமே வைக்கிறது வந்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு மூணு வச்சிருப்போம், கழுவி வச்சிருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன கோழிங்க, சின்ன கோழியோட குஞ்சுகளும் பாத்தீங்க அப்புறம் நல்லா பெருசா இருக்கிறாங்க. இவங்களையும் பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்களுக்குமே நம்ம தீவனம் வச்சாச்சுங்க. இந்த பெரிய கோழிகளுக்கு மட்டும்தான் தீவனம் வைக்கணும். கோழிகளுக்கு தீன் போடுறதுன்னா இந்த கோழிகள் நிறைய இருக்கிறப்ப வந்துட்டு தீவனத்தை நிறைய இடத்துல போடணும். அப்பதான் வந்துட்டு இதுக்குள்ள சண்டை இல்லாம இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு மூணு நாலு இடத்துக்காட்டு நம்ம தீன் போட்டு வச்சாச்சுங்க. பாருங்க எல்லாரும் எப்படி சாப்பிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. நிறைய கோழிகள் பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய பண்ணையில் வந்துட்டு முன்னாடி எவ்வளோ கோழிகள் இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்டு நம்ம விவசாயம் பண்ணிட்டு கோழிகள் வளர்ப்பு கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்க எல்லா கோழியுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி கோழி. அதாவது வந்துட்டு அந்த கண்ணாடி விரியன் பாம்புல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி கட்டுகள் வந்துட்டு நிறையா இருக்கும். அதனால இது வந்துட்டு கண்ணாடி கோழி. அதே மாதிரி கீரி பாருங்க, நம்ம கிட்ட முன்னாடி கீரி சேவல் இருந்துச்சு இல்லைங்களா, அதோட பேட்ச். வள்ளுவர் கோழி பாருங்க, இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளுவர் கோழி, நல்ல பெரிய கோழி. தீவனம் சாப்பிட்டு இருப்பாங்க பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. அங்கிருந்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்துட்டு இருக்காங்க தீவனத்துக்காக. யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளுடைய மணிலா வாத்து தான். அங்க பாருங்க எவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னு காலையில் தீன் போடல. சரிப்பா நீ எங்க தீவனம் வச்சாலும் சரி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற விதமா பாத்தீங்கன்னா மணிலா வாத்து இங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு கோழி எல்லாமே தீன் தின்ட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க சின்ன குஞ்சுகள் தீன் திங்கிறாங்க, பெருசு தீன் திங்கிறாங்க, அதுக்கு அந்த பக்கம் தீன் திங்கிறாங்க. மயிலாதர்னு பாருங்க, அவர் வந்துட்டு ஏதோ ஒரு வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. சரி அவர் விளையாண்டு இருக்கட்டும். இந்த கதவை நம்ம திறந்துட்டோம் அப்படின்னாவே கோழிகள் எல்லாமே வந்துட்டு வெளியே போயிடும்.
ம் அவ்வளோதாங்க. இதை நம்ம திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வழியே வெளியே போயிடுவாங்க. இப்போ பாருங்க, ஒரு ஒருத்தங்கள ஒரு ஒருத்தங்களும் அப்படி போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தோட்டத்துக்குள்ளே போய் அந்த புழு பூச்சி மேய்ஞ்சு கோழிகள் வளர்ற மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம வளர்த்துனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கோழிகள் அப்படிங்கிறது வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே ஒரு ஒரு ஏக்கரை ஃபுல்லாமே பென்சிங் போட்டி வச்சிருக்குது. அதுக்குள்ளே போய் மேயிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கிறோங்க. காலங்கர் அப்படிங்கிற காட்டிக்கு வந்துட்டு உங்களுக்கு தண்ணிகள் அதிகமாக குடிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி சமயத்துக்கு வந்து நம்ம மருந்துகள்ல தான் தண்ணி வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்துட்டு உங்களுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்துக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு இதை வந்து சுத்தமாக கழுவிடணும். சரிங்களா? நேத்தே வச்ச தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. வச்சு ஒரு சித்த நேரம் உணர கூட்டுறணும். இல்லை வெயிலா இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சே வைக்கலாம். இந்த மாதிரி மழை சமயத்துக்கு வந்துட்டு சித்த நேரம் உணர கூட்டோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழாதிரன் பாருங்க, நம்ம தீன் போட்டு வச்சா கூட அந்த தீவனத்தை எடுத்து அது கீழே போட்டால் தான் அவருக்கு ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்க, கீழே போட்டிருக்காரு. சாமி போது போது, ஈரமா இருக்குது, போதுமா, போது போது போது. இங்க பாருங்க, அவரை சுத்தி தான் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கோழிகளுமே வந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு கோழி சிறுசா கொத்துச்சு அப்படின்னா அடுத்து அழுகாச்சி தான் கோழி கொத்துச்சுன்னா. சாமி கோழி கூப்பிடுமா, கூப்பிடு பாப்பான்னு. கையில கூடு, கையில குடுமா, கையில குடுமா தீவனத்தை. ஆ கோழி கூடு, கையில் குடுமா. அங்க பாரு கீரி கோழி வருது பாரு, கையில் கூடு, கையில் கூடு. ஓகேங்க, சரி. இதுக்கு மேல மகிழாதன் விட்டா எல்லாத்தையும் இறச்சி போடுவாரு. குடுமா குடுமா. நம்ம கருப்பு கோழி பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி முட்டையில தான் அடப்படுத்திருக்குது. இங்க பாருங்க எவ்வளோ கிண்ணி கோழி முட்டைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் கிண்ணி கோழி முட்டைகள் எல்லாமே. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அடப்படுத்திருக்கிறாங்க. எப்படி ஒரு இருபத்தெட்டு நாளுக்கு அப்புறம் குஞ்சு பொரிச்சுக்குவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து. கடைசி என்னுடைய கோழி குஞ்சு பொரிச்சு இல்லைங்களா, ஒரு பன்னெண்டு குஞ்சாட்டம் பொரிச்சிச்சு. அந்த குஞ்சுகளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி கரெக்டாக குஞ்சுகளை வந்துட்டு நல்லா பார்த்துக்குது, எந்த தொந்தரவும் இல்லைங்க. ஒரு பதினாலு குஞ்சுகளை வந்துட்டு இந்த மாதிரி கூண்டுல அடைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு குஞ்சோட இழப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கவே இருக்காதுங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியான கூண்டுகள் எல்லாமே. அதே மாதிரி வந்துட்டு அந்த குஞ்சுகளுக்கு நேற்று போட்ட தீவனம் மிச்சம் இருந்துச்சுன்னா கூட நம்ம எடுத்து வெளியே போட்டுடலாங்க. வெளியே போட்டோம்னா நம்மளுடைய குஞ்சுகள் எல்லாமே சாப்பிட்டுக்குவாங்க. இங்க பாருங்க, இது வந்துட்டு சேவல். இந்த வெடை குஞ்சு பாருங்க, அந்த வெடை குஞ்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அழகா இருக்குதுங்களா. தீவனங்கள் வைக்கிறப்ப இவங்களுக்குள்ள சண்டை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒருத்தவங்க ஒருத்தங்களை வந்துட்டு மிரட்டிட்டே தான் இருப்பாங்க. அதனால பிரச்சனைங்கிறது வந்துட்டு கோழி பண்ணைனாவே இருக்க தான் செய்யும். பாருங்க, இப்படிதான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பண்ணையோட ராஜா சேவல் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துட்டு எல்லா கோழிகளுக்குமே வந்துட்டு ராஜாவா இருக்காரு. அதுக்கு பின்னாடி வந்துட்டு நிறைய சேவல்கள் வந்தா கூட இவர்கிட்ட எல்லாமே அடங்கி போற மாதிரி தான் இருக்கும். அங்க பாருங்க, வாத்து பாருங்க, மகிழாதரன் கிட்ட வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசனை பண்ணிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்துட்டு டப்பாவில் இருக்கிற தீவனத்தை அதிகமா திங்க பார்க்கும். ஆனா மகிழாதரன் வந்துட்டு கீழே இறச்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, வந்துட்டு கருவேப்பிலை மரம் இருக்குதுங்க. இந்த கருவேப்பிலை மரத்துல இருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை பழம்ங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு அழகா வந்திருக்குது. அப்படியே வந்துட்டு இந்த நகா பழம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பழங்காட்டம் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. இதை வந்துட்டு நம்ம விதை போட்டோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு செடி ஆயிரும். இங்க பாருங்க, எல்லாமே கருவேப்பிலை பழங்கள் தான். சூப்பரான பழம். இதை சாப்பிடலாங்க, இது நல்லா இருக்கும். கருவேப்பிலை பழங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு சத்தான ஒன்று தான், நல்லா இனிப்பாக கூட இருக்கும். சரிங்களா? சின்ன வயசுல வந்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்துட்டு முட்டாய் எல்லாமே வாங்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பழம் பழம், அப்புறம் இந்த சொடக்கு தக்காளி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட பழம், அப்புறம் உனிப்பழம், இந்த மாதிரி நிறைய அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்கள் தான் அதிகமாக சாப்பிட்ருப்போம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாக்லேட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு குழந்தைங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவே வந்துட்டு உங்களுக்கு பதியம் போட்டோம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் செடியாட்டு எடுக்கலாம் மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு விதைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. மரம் ஃபுல்லாவுமே வந்துட்டு உங்களுக்கு பழங்களாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே கருவேப்பிலம் பழங்கள் தான். அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பழங்களாக தான் ரொம்ப சூப்பராக நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இதை வந்துட்டு நம்ம பதியம் போட்டு நம்ம விதை எடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு அடுத்த கட்டமான செடிகள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். பண்ணையில் மூணு மணில வாத்து இருக்காங்க. இங்கே பாருங்க, மூணு பேருமே வந்துட்டு வந்துட்டாங்க. தீவனம் வச்சதுமே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. மூணுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெண் வாத்து. நம்ம கிட்ட ஆண் வாத்து இல்லை. ஆண் வாத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிரண்ணன் கிட்ட நம்ம கேட்டிருக்கிறோம். அவர் வந்து நம்மளுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்க பாருங்க, இன்னும் ஆண் வாத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நமக்கு வந்து அது என்ன பாருங்க, ஏதோ ஒரு கோழி வந்துட்டு அட்டாக் பண்ணிருச்சு. அதனால தலைவருக்கு வந்துட்டு அழுகாச்சி வந்துருச்சு. நம்ம கிட்ட வருவே அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு நம்ம சுத்தமான போர் தண்ணி தான் வைக்கிறோம். இந்த தண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழிகளுக்கு கோழி குஞ்சுகளுக்கு எல்லாமே கொடுக்குறோம். எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பிஹெச் லெவலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். அதனால வந்துட்டு தண்ணி வர்றதே வந்துட்டு ரொம்ப சூடாக தான் வரும், ரொம்ப சுத்தமாகவும் வரும். அதனால வந்துட்டு ஃபில்டர் பண்ணுறதோ இல்லை டேங்க் ஊற்றி வைக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. இதில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய பூதி கோழி பார்த்தீங்க அப்படின்னா அழுது கட்டமாக குஞ்சு எல்லாமே வளர்த்தி முடிச்சுட்டுங்க முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கூண்டை தான் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அவங்க முட்டை வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, முட்டை வைக்கிறதுக்காக படுத்துட்டு இருக்காங்களா. சுத்தமான பூதி பாருங்க, ஒரு முட்டை வச்சுட்டாங்க. இந்த முட்டையை வந்துட்டு நம்ம எடுத்து பாதுகாப்பாக வச்சிருவோம். இந்த மாதிரி வந்துட்டு பூதி கோழியோட முட்டை பூதி கோழிக்கு, அதே மாதிரி பொன்ற கோழியோட முட்டை பொன்ற கோழிக்கு நம்ம வைக்கிற பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சுகளை வந்துட்டு நம்மளுக்கு அழகா பொறிக்குங்க. அதாவது வந்துட்டு பூதி கோழியோட குஞ்சுகளை வந்துட்டு பூதி கோழிக்கே கிடைக்கும். இங்க பாருங்க, ஒரு முட்டை வச்சுட்டு அழகா அடப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பண்ணையிலுமே நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கும். koli pannai மெயின்டைன் பண்றங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு விதத்துல வருமானம் கிடைச்சா கூட இன்னொரு விதத்துல ரொம்ப சந்தோஷமா கூட பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச தொழில் நம்ம பண்ற பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். மழை காலத்துல வந்துட்டு நம்ம தண்ணி தனியா வச்சா கூட இங்க பாருங்க, இந்த மாதிரி அழுக்கு தண்ணி தான் குடிக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாடு கட்டுன சாணி தண்ணி தான். இது எல்லாமே குடிக்கிறப்ப வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு அந்த மருந்து தண்ணி தான் நம்ம வந்துட்டு கோழிகளுக்கு வைக்கணும். இந்த மாதிரி கூண்டுக்குள்ள இருக்கிற கோழிகளுக்கு வந்துட்டு நம்ம எப்பவும் போல வந்துட்டு போர் தண்ணி வச்சிடலாம். ஆனா வெளியே குடிக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்டிபயாட்டிக் அந்த மாதிரி நம்ம வைக்கணும். அது என்ன மருந்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பாத்தீங்க அப்படின்னா வெகு வெகுன்னு தான் வரும். இதுலயே வந்துட்டு நம்ம முன்னத்த நாள் தொட்டியெல்லாம் கழுவி வச்சிடுறது. இங்க பாருங்க, இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுவுன தொட்டிகள் தான். எல்லாமே கழுவுன தொட்டி எல்லாமே கமுத்தி வச்சிருவோம். இந்த மாதிரி இன்னைக்கு எடுத்த தொட்டியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா கழுவி கமுத்தி வச்சிடணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு சுத்தமா கழுவி இந்த மாதிரி கமுத்தி வச்சிடலாங்க. இதே பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு இந்த மண்ணெல்லாம் எவ்வளவு ஆயிக்குதுன்னு சொல்லி பாருங்க. இது எல்லாமே சுத்தமா கழுவணும். கழுவிட்டோம்னா தான் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏதாவது சளி பிரச்சனை வர்றது அந்த மாதிரி வந்துட்டு எந்த பிரச்சனையும் வந்துட்டு இருக்காது.
அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தண்ணியெல்லாம் கோழிக்கு வச்சோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா கோழி பண்ணைங்கிறப்ப பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. பாருங்க, இதையும் சுத்தமா நம்ம கழுவிட்டுமா? கழுவுனதுக்கு அப்புறம் இப்படி கமுத்தி வச்சிடணும், அவ்வளவுதான். நேற்று கமுத்தி வச்ச தொட்டிகள் எல்லாமே இருக்குது. அந்த தொட்டிகள்ல வந்துட்டு இன்னைக்கு தண்ணி வச்சிருவோம். ஆஹ் இங்க பாருங்க, இதை வந்துட்டு நம்மளுடைய கோவக்காரி கோழி குஞ்சுகளுக்கு வைக்க போறோம். இங்க பாருங்க, ஆஹ் வச்சாச்சுங்களா? ஸோ கோழி குஞ்சுகள் பாருங்க எப்படி தண்ணி குடிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி சுத்தமா இருக்கணும். நான் வந்துட்டு கோவக்காரிக்கு வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு ரெண்டுல தண்ணி வச்சிருவேன். ஏன்னா ஒண்ணுல தண்ணி வச்சோம் அப்படின்னாவே இந்த குஞ்சுகளுக்கு பத்தாது. கிட்டத்தட்ட வந்துட்டு பதினஞ்சு குஞ்சுகளாட்டு இருக்குதுங்க. அதனால வந்து நம்ம ரெண்டுல தண்ணி வச்சிருவோம். ஒண்ணுல தண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வந்து ரெண்டாவதுலயும் தண்ணி வைக்க போறோம். அப்படி குஞ்சுகள் வந்து பாருங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த குஞ்சுகள் எல்லாமே வெளியே வராதுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு உள்ளே இருக்கிறங்காட்டிக்கு ஒரு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சாங்க அப்படின்னா பதினஞ்சு குஞ்சுமே வந்துட்டு நம்ம பெருசு பண்ணி எடுத்துருவோம். அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணையாளர்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லைன்னு எனக்கு ஒரு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சுங்க, எனக்கு ஏழு குஞ்சு தான் பெருசாச்சு அப்படின்னா கட்டாயமா அது நம்ம நட்டத்துல தான் போய் முடிங்க. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தனித்தனி கூண்டுகள் வந்து நம்ம வச்சிருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஒரு கோழி வந்துட்டு குஞ்சு பொரிச்சதுமே மற்ற கோழிகளோட சண்டைக்கு போகும். அந்த மாதிரி சமயத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்த தனித்தனி கூண்டுகள் இருக்கிறப்ப ரொம்ப பிரச்சனைகள் இல்லாம சின்ன கோழி, அதாவது சிறுவடை கோழியில வந்துட்டு பெருவடை கோழி முட்டைகள் எல்லாமே வச்சு நம்ம குஞ்சு பொறிக்க வச்சிருந்தோம். அதுக்கும் தண்ணி வைக்க போறோம். வாங்க இங்க பாருங்க, குஞ்சுகள் எல்லாமே எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு வெள்ளை குஞ்சு, அதே மாதிரி ரெண்டு கரு குஞ்சு, ஒரு பொன்றரை குஞ்சு, இந்த மாதிரி எல்லா வகையான குஞ்சுகளுமே இருக்கும். ஆஹ் இது வந்துட்டு நம்ம தண்ணி வச்சாச்சு, இது பிரச்சனையே கிடையாதுங்க. அதே மாதிரி வந்துட்டு நேற்று நம்ம தண்ணி வச்ச தொட்டி எல்லாமே நம்ம கழுவி கமுத்திடணும். இங்க பாருங்க எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா அழுக்கா இருக்கும். இதை வந்துட்டு நம்ம தண்ணி வச்சு கழுவிடுறோம். என்னங்க அதிகபட்சமா காலையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் வேலை தான் இருக்கும். அதுக்கு மேல வேலை இருக்காது. ஆனா வந்துட்டு இந்த அழுக்கு தண்ணி குடிக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டு வந்தே தான் தீரும். இதே வந்துட்டு உங்களுக்கு நல்ல வெயில் டைமா இருந்ததுன்னா இப்ப நம்ம தண்ணி ஊத்தி விட்டோம்னா வந்துட்டு உடனே தண்ணி ஈர்த்துக்குங்க. ஆனா இந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு எப்படி தண்ணி தேங்கி தான் தீரும். இதுக்கெல்லாம் வர்றதுக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த நோய் எல்லாமே வராம இருக்கிறதுக்கு ஒரு பவுடர் வச்சிருக்கிறேன். அது என்ன பவுடர்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்துட்டு நம்மளுடைய கோழிகளுக்கு ஏதாவது நோய் வந்துச்சு அப்படின்னா இந்த மருந்து எல்லாமே இங்கே தான் வச்சுக்கிறது. நம்ம வீட்டில் எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வச்சிருப்போம் அந்த மாதிரிங்க ஜெண்டாமைசின், டெராமைசின், டெட்ராசைக்ளின் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருப்போங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது பவுடர் வந்திருக்குது. அதாவது இந்த மழை காலத்துல அதே மாதிரி உங்களுக்கு கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் வந்தாவோ இல்லை வந்துட்டு உங்களுக்கு கோழி சளியா இருந்தாவோ பாத்தீங்க அப்படின்னா இந்த பவுடர் வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற விதமா வந்து நம்ம கலந்து வச்சிடணும். மழை காலம்னு வந்துட்டாவே இந்த பவுடர் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கோழிக்கு வரக்கூடிய சின்ன சின்ன நோய்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக வராது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பவுலில் வந்துட்டு இந்த மருந்து போட நம்ம தண்ணி வைக்க போகிறோம். இது நல்ல பெரிய பவுலு. இதுல தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த பவுடர் நம்ம கலக்க போகிறோம். அதாவது இப்போ இது ஒரு ரெண்டு லிட்டர் அப்படின்னா ஒரு ரெண்டு கிராம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வருங்க. அந்த அளவுக்கு தான் வரும், நிறைய வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வச்சோம்னாவே போதுமானதுங்க. இங்க பாருங்க, இதை இந்த அளவுக்கு இந்த மருந்து நம்ம வச்சோம்னா போதுமானது. தண்ணி வச்சுட்டு போலாமா, வீட்டுக்கு போலாமா? முடியா இந்த ஜியந்தா பா ஜியந்தா.
இந்த மஜி ஒடியா. இப்ப பாருங்க, இதுக்கு தண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி வந்துட்டு இப்ப மேல இந்த மாதிரி ஒரு பவுல் வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு கோழி குஞ்சுகள் எதுவும் வந்துட்டு மேலே ஏறி எச்சம் போட
எச்சம் போடாமல் இருக்குங்க. அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வச்சதுமே அதுக்கு மேலே ஒரு பவுல் மாதிரி வச்சுக்கிறதுங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பெருவடை கோழிகள் இருக்குது. அதில் பூதி, காகம், காகபூதி, அதே மாதிரி செங்கருப்புங்க, இந்த மாதிரி எல்லா கோழிகளுமே இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோவக்காரி, சின்ன கோழி, பெரிய கோழி, கருங்கோழி, கருவாச்சி, இந்த மாதிரியான கோழிகள் இல்லாமல் இருக்குதுங்க. இவங்களை பற்றி எல்லாமே நீங்கள் நிறைய வீடியோக்களில் பார்ப்பீங்க. ஒரு விவசாயத்தில் ஒருங்கிணைஞ்சு என்னென்ன எல்லாமே பண்ண முடியுமோ அதையெல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் வந்துட்டு கோழி வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து போட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. அதே மாதிரி விவசாயம் சம்மந்தமானது, கீரை வளர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு வந்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.